அதிகாரமிக்க அதிகாரிகள் அதிகாரத்துக்கு வராதனுடைய விளைவு தான் நீங்கள் A+ ரவுடிகள் ஏறக்குறைய 6000 ரவுடி தமிழ்நாட்டில் இருப்பதாக ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. இந்த புள்ளி விவரங்களை சொல்லுவதற்கு காவல்துறை வெட்கப்பட வேண்டும். இந்த சீசிங் ராஜா ரவுடியை தேடிட்டு இருக்காங்க. இவன் ஆந்திராவில் கடப்பால் ஒளிஞ்சிருக்கான்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் தாம்பரம் பகுதியில் இவரை பாராட்டி கடை திறந்து வைக்க போகிறாரு, போஸ்ட் அடித்து ஒட்டுறாங்க.
இதெல்லாம்
ஒரு அருண் வர வரைக்கும் ஏன் காத்திருந்தீங்க? ஏன் ஏகே விஸ்வநாதனுக்கு தெரியாதா? ஜாங்கிட்டுக்கு தெரியாதா? அவர்களுக்கு மேலே என்கவுண்டர் ஏன் பண்ண முடியல? ஏன் இவர்களெல்லாம் ரவுடிகளோடு கள்ளக்கூட்டு. இவரை காவல்துறை உயர் அதிகாரிகள் இப்போ கண்ணு வச்சுட்டாங்க. அருணுடைய பின்னணி என்ன? அருணுக்கு பின்னாடி யார் இயக்குகிறார்கள்? இப்படி அருண் மீது அபாண்டங்கள் வருவதற்கு நேரம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த என்கவுண்டர் எத்தனை என்கவுண்டர் செய்தாலும் அத்தனை என்கவுண்டர் நியாயமான என்கவுண்டர்கள் தான். ரவுடிகள் ஒழிக்கப்பட வேண்டும். இது சட்டம்தான். நீதிமன்றம் கொடுக்க வேண்டிய தண்டனையை காவல்துறை கொடுக்குது, அவ்வளோதான். காவல்துறை நிரூபிக்க வேண்டிய இடம் நீதிமன்றம், அங்கே நிரூபிக்கல, அதனால் அவன் தப்பிச்சுக்கிறான்.
Tamizha Tamizha YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha pandiyan சார் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ சென்னையில் அடுத்ததாக வந்து தொடர்ந்து என்கவுண்டர்ஸ் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம்ல சார். இப்போ இன்னைக்கு மார்னிங் சீசிங் ராஜா அவரை என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. இது எப்படி சார், இது ஹெல்த்தியாக பார்க்கணுமா இந்த என்கவுண்டர்ஸ்? ஏன்னா தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. அருண் அவர்கள் வந்த உடனே சொன்னது என்னன்னா, நான் வந்து ரவுடிக பாஷையில் உங்களுக்கு பதில் சொல்வேன் அப்படின்னுட்டுன்னு. அதுக்கப்புறம் வந்து ரீசெண்டாக எதுவும் கொலை சம்பவம் இங்கே பெருசாக வந்து ரெஜிஸ்டரும் ஆகலை இந்த என்கவுண்டர்ஸ்க்கு அப்புறம். இது வந்து என்ன ரவுடிகள் பாஷையிலே அவருக்கு வந்து பதில் அளிச்சிட்டு இருக்காரா, அதுதான் உண்மையா அப்படிதான் பார்க்கப்படுது. உங்களோட கருத்து என்ன?
இல்லை, seizing raja encounter என்பது நீங்கள் ஒரு தேவையான ஒன்று. இந்த ரவுடிகள் மீது 18 வழக்கு, 5 குண்டர் சட்டம், 7 கொலை வழக்கு. இது காவல்துறையில் இது போன்ற அதிகாரமிக்க அதிகாரிகள் அதிகாரத்துக்கு வராதனுடைய விளைவு தான் நீங்கள் A+ ரவுடிகள் ஏறக்குறைய 6000 ரவுடி தமிழ்நாட்டில் இருப்பதாக ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. இந்த புள்ளி விவரங்களை சொல்லுவதற்கு காவல்துறை வெட்கப்பட வேண்டும். ஏன்னா இப்போ 6000 ரவுடிகளை கண்காணிப்பதற்கு தமிழ்நாட்டில் இருக்கிற 1 லட்சம் காவல்துறைக்கு நேரம் சரியாக இருக்கும். அப்போ மக்களை எப்படி நீங்கள் பாதுகாக்க போகிறீங்க? இந்த 6000 ரவுடிகள் எப்படி உருவானார்கள்? அப்போ இதெல்லாம் ஒரு பெரிய கேள்வி இருக்குது. இப்போ இந்த சீசிங் ராஜா சாதாரணமாக மார்வாடிகள் ஃபைனான்ஸ் கொடுப்பான் வண்டிக்கு, காரு டூ வீலு வேனுக்கு, அவன் பணம் கட்ட மாட்டான். ரவுடிகளை அனுப்பி வசூல் பண்ணுகிறதா அந்த மார்வாடியுடைய வேலை. மார்வாடிகளுக்கு அடியாள்கள் தான். மார்வாடி போலீஸ் ஸ்டேஷனையும் பார்த்துக்குவான். இப்போ குஜராத்திலிருந்து ராஜஸ்தான்லேருந்து வருகிற மார்வாடிகள் ஒட்டுமொத்த 4 வீலர் மோட்டார் ஃபைனான்ஸ் பூரா மார்வாடிகள் தான் இருக்குது. லாரி ஃபைனான்ஸு அவன் இந்த அறையை விட்டு வெளியே போக மாட்டான். தரையில் மெத்தை போட்டு உட்காந்துருப்பான். மெத்தை கீழே ஒரு 2 கோடி ரூபா வச்சுருப்பான். அங்கே இன்கம் டேக்ஸ் அதிகாரி போக மாட்டான், என்ஃபோர்ஸ்மெண்ட் அதிகாரி போக மாட்டான். சவுகார்பேட்டை பக்கம் வருமான வரித்துறையும் போகாது, அமலாக்கத்துறையும் போகாது, சிபிஐயும் போகாது, ஐபியும் போகாது. அப்போ எங்கே போகும்? இவர்களுடைய கையால் தான் இந்த ரவுடிகள் பூரா. சீசிங் ராஜா கிஷோர்கன் சந்த் ஜெயின் என்ற மார்வாடிக்கு வசூல் பண்ணி கொடுக்குற ஒரு ரவுடி. வழக்கு வராமல் நான் பார்த்துக்கிறேன், நீ போய் அவனை அடித்து தூக்கிட்டு வா, வண்டியை பிடுங்கிட்டு வா, காரு பிடுங்கிட்டு வந்துடு. இப்படியாக உருவாக்கப்பட்டவன் தான் வட சென்னையில் இருந்து கடைசியாக எங்கே போய் சேர்றான்? தாம்பரத்தில். இந்த சீசிங் ராஜா வண்டியை வந்து சீசிங் பண்ணி கொண்டு கொடுத்துருவான். ஆளை அடித்து உதைச்சி வீட்டை உடைச்சி வண்டி காரை சாவியை போட்டு திருப்பி வண்டி வரலைன்னா கூட பிக்கப் வேன், அதான் வண்டி எடுத்துகிட்டு போய் கொக்கியை போட்டு தூக்கி கொண்டு வந்து நிறுத்திட்டு போயிடுவான். இதுதான் இவனுக்கு பெரிய இந்த பட்டம். ஏதோ ஸ்காட்லாந்து யூனிவர்சிட்டியில் வாங்கின பட்டம் மாதிரி சீசிங் ராஜா. காவல்துறை அதிகாரிகள், அரசியல் அதிகாரிகள் அத்தனை பேர் சேர்ந்து கொடுத்த பட்டம் தான். இப்போ இந்த சீசிங் ராஜா ரவுடியை தேடிட்டு இருக்காங்க. இவன் ஆந்திராவில் கடப்பால் ஒளிஞ்சிருக்கான்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் தாம்பரம் பகுதியில் இவருக்கு இவரை பாராட்டி கடை திறந்து வைக்க போகிறாரு, போஸ்ட் அடித்து ஒட்டுறாங்க. ஒரு ரவுடி தேடப்பட்டிருக்க குற்றவாளியாக இருக்கா, அவனுக்கு ஆப்போசிட் பார்ட்டி தான் இந்த பேனரை ஒட்டியதாக சொல்கிறாங்க. அவனை எப்படியா பிடிச்சி என்கவுண்டர் பண்ணுங்கன்னு. அவனால் பாதிக்கப்பட்டவன் ஒட்டினானோ இல்லை சீசிங் ராஜாவே ஆளை வச்சு ஒட்டினானோ, யார் ஒட்டியிருந்தாலும் இந்த என்கவுண்டர் நியாயப்படுத்தப்பட வேண்டிய என்கவுண்டர் தான். நீங்கள் முன்னாள் இப்போ என்கவுண்டர் செய்யப்பட்ட காக்கா தோப்பு பாலாஜி விசாரித்தா அவன் ரிட்டையர்டு ரவுடிங்கிறான். ரவுடிக்கு ஏதியா ரிட்டையர்டு? என்ன அரசு பணியா, இல்லை ஏதாவது மத்திய அரசு பணியா, மாநில அரசு பணியா? ரிட்டையர்டு ரவுடிங்கிறாங்க. அப்போ ஜென்ரல் என்கவுண்டர். அவங்க அம்மா சொல்லுது, அருண் காசு வாங்கிட்டாரு சம்பவம் செந்தில்கிட்ட, இப்படி அவங்க அம்மா சொல்லுது, ஏதோ சொல்லி கொடுத்து சொல்லுது. ஆனால் இது போன்று ஏறக்குறைய 50 ரவுடிகளை என்கவுண்டர் செய்ய வேண்டிய பட்டியல் இருக்குது. எல்லார் மீதும் குறைந்தபட்சம் 58 வழக்கு இருக்குதுன்னு யார்கிட்ட? காக்கா தோப்பு பாலாஜி கிட்ட. seizing raja அது குறைவான வழக்கே இல்லை, அவ்வளோ வழக்கு இருக்குது. அப்போ இந்த வழக்குகளை கண்காணித்த காவல்துறை அதிகாரிகளுக்கு என்ன தண்டனை? அவருக்கு தண்டனை கொடுக்கணுமா இல்லையா? இந்த சீசிங் ராஜா, திருவேங்கடம், ஆற்காடு பாலா, ஆற்காடு சுரேஷ், பொன்னை பாலு, இவர்களெல்லாம் என்ன இத்தனை ஆண்டு காலம் இந்த காவல்துறை கண்ணில் மண்ணை தூவிட்டு இருந்தான்னா அதுக்கு என்ன காரணம்? ஒரு அதிகாரி தேடுறாரு, இன்னொரு அதிகாரி பாதுகாக்கப்படுறாரு. காவல்துறை அதிகாரிகளும் ரவுடிகளும் கைகோர்த்து தான் இத்தனை ஆண்டு காலம் இந்த ரவுடிகள் வளர்ந்ததுக்கு காரணம். இப்போ இந்த என்கவுண்டர் 3 என்கவுண்டர் எப்போ போட்டிருக்கணும்? 25 வருஷத்துக்கு முந்தையே செஞ்சுருக்கணும். பல உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கு. பல உயிர்கள் சாட்சியங்களே இல்லாமல் நீதிமன்றத்தை தள்ளுபடி செய்யப்பட்டது. அதுக்கு யார் காரணம்? காவல்துறை அதிகாரிகள் தான் காரணம். காவல்துறை அதிகாரிகளை இந்த சீசிங் ராஜாக்களுக்கும் பொன்னை பாலுக்கும் காக்காதோப்பு பாலாஜிக்கும் சிடி மணிக்கும் முழு பின்னணி இவர்கள் தான். இப்போ இவர்களுக்கு சொத்து மதிப்பை பல கோடி சொல்கிறாங்க. 200 கோடி, 300 கோடி, 500 கோடி, 1000 கோடின்னு ஒரு பெரிய பட்டியலே இருக்குது. காவல்துறை உயர் அதிகாரி பல பேர் அவர்கிட்ட பல கோடி எங்களுக்கு இப்போ பணம் வேணும்னு கேட்டு என்கவுண்டர் செய்ததாகவும் செய்தி இருக்குது. எது உண்மையோ எது பொய்யாக இருந்தாலும் இந்த என்கவுண்டர்களெல்லாம் ஆதரிக்க வேண்டிய கட்டாயம் தமிழக மக்களுக்கு. ஏன்னா ஒவ்வொருத்தரும் 15 கொலை பண்ணியிருக்கான், 10 கொலை பண்ணியிருக்கான்.
சார், இதுக்கு யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கலையே.
இல்லை, யாரும் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க.
மக்களுக்குமே இதை வந்து ஆமோதிக்கிற மாதிரி தான் சார் இருக்கு. ஏன்னா
இல்லை, மக்கள் பாவம், மக்களையே கொலை பண்ணதானே 15 கேஸு. அப்பாவி மக்களை கொலை பண்ணி கொலை முயற்சி தானே. இப்போ இந்த ரவுடிகளை எடுத்திங்கன்னா இந்த ரவுடிகளை எதிர்த்து கேட்கக்கூடிய ஆட்களே கிடையாது. ஏன்னா காவல்துறை அரசியல்வாதி அவர்களுக்கு பின்னணி. அப்போ யார் போய் அவர்களை தட்டி கேட்க முடியும்? அவர்கள் வைத்தது தான் சட்டம், அவர்கள் வைத்தது தான் ஒழுங்கு. அப்போ இந்த என்கவுண்டர் காலதாமதமான என்கவுண்டர். இதெல்லாம் எப்போ பண்ணியிருக்கணும்?
இதெல்லாம்
ஒரு அருண் வர வரைக்கும் ஏன் காத்திருந்தீங்க? ஏன் ஏகே விஸ்வநாதனுக்கு தெரியாதா? ஜாங்கிட்டுக்கு தெரியாதா? அவர்களுக்கு மேலே என்கவுண்டர் ஏன் பண்ண முடியல? ஏன்? இவர்களெல்லாம் ரவுடிகளோடு கள்ளக்கூட்டு ரிலேஷன் பண்ணுறதுக்கு இவர்களுக்கெல்லாம் தேவை.
ம்
ஏகே விஸ்வநாதனுக்கு இவர் தேவை, ஜாங்கிட்டுக்கு இவர் தேவை, குடவாலாக்கு இவர் தேவை. அத்தனை பேருக்கு இந்த ரவுடிகள் தேவை. எதுக்கு? ரியல் எஸ்டேட் பண்ணுறதுக்கு பல ஆயிரம் கோடி பணம் சம்பாதிக்கிறதுக்கு. இப்போ அருணுக்கு தேவையில்லை, அருணுக்கு தேவையில்லை. அருணுடைய பெயர் கெட்டு போகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா இவரை காவல்துறை உயர் அதிகாரிகள் இப்போ கண்ணு வச்சுட்டாங்க. அருணுடைய பின்னணி என்ன? அருணுக்கு பின்னாடி யார் இயக்குகிறார்கள்? இப்படி அருண் மீது அபாண்டங்கள் வருவதற்கு நேரம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் முத்தியால்பேட்டையில் சங்கர் என்ற ஒரு வழக்கறிஞரை கைது செய்ய சொல்லி கமிஷனர் ஆஃபீஸுக்கு உத்தரவு போகுது. ஏன்னா வழக்கறிஞருக்கு பக்கத்தில் ஒரு ஒர்க் ஷாப் இருக்குது. அந்த ஒர்க் ஷாப்காரன் வக்கீல் மிரட்டுறார், சங்கர் என்ற வக்கீல் பேர்.
ம்
ஆனால் அந்த சங்கர் கைது செய்யறதுக்கு போலீஸ் போகும்போது பக்கத்தில் மீன் கடை இருக்குது, ஒர்க் ஷாப்பே இல்லை. வழக்கறிஞரை மீது பொய் புகார் கொடுக்க சொல்லி அந்த மெக்கானிக்கை மிரட்டியதாக பார் கவுன்சிலில் அருண் மீது பார் கவுன்சிலில் கமிஷனர் மீது புகார் கொடுப்பதற்கு ஒரு குழு தயாராக இருக்கிறது. இந்த செய்தி வருது. அருண் அவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். ரவுடிகளுக்கு ஆதரவாக பல பத்திரிகையாளர்கள் சில வழக்கறிஞர்கிட்ட போய் வழக்கு கொடுக்குறாங்க. வழக்கு கொடுத்து அதில் பாதி கமிஷன் வாங்கிக்கிறான். யார்? பத்திரிகையாளர்களே பண்ணுறான். பல பத்திரிகையாளர்களே ரவுடிகளுக்கு வழக்கு நடத்துறதுக்கு போலீஸிடம் சொல்லி காப்பாற்றுவது, பிறகு ரவுடிகளை காப்பாற்றுவதற்கு வழக்கறிஞர்கிட்ட பணம் கொடுக்கறது. இதில் பாதி பத்திரிகையாளர் போயிடும், பாதி தான் வழக்கறிஞர் போகும். வழக்கறிஞர் முழு காசை கேட்டால் வழக்கறிஞர் மீதே புகார் கொடுப்பது. இப்படியான ஒரு செய்தி ஓடிட்டு இருக்கு. முத்தியால்பேட்டை சங்கர் என்ற வழக்கறிஞர் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்கிற பொழுது இந்த செய்தியும் பதிவாகுது. இந்த நேரத்தில் கமிஷனர் அருண் அவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். அவர் மீதும் புகார்கள் வர ஆரம்பித்து விட்டது. கண்ணகியானாலும் நீங்கள் கற்பை பாதுகாக்க வேண்டிய கடமை காவல்துறைக்கு உள்ளது. இந்த என்கவுண்டர் எத்தனை என்கவுண்டர் செய்தாலும் அத்தனை என்கவுண்டர் நியாயமான என்கவுண்டர்கள் தான். ரவுடிகள் ஒழிக்கப்பட வேண்டும். இது சட்டம்தான். நீதிமன்றம் கொடுக்க வேண்டிய தண்டனையை காவல்துறை கொடுக்குது, அவ்வளோதான். காவல்துறை நிரூபிக்க வேண்டிய இடம் நீதிமன்றம், அங்கே நிரூபிக்கலை, அதனால் அவன் தப்பிச்சுக்கிறான். எப்படி 24 கேஸு, 34 கேஸு, 14 கொலை வழக்கு, கொலை முயற்சி, அப்பாவி மக்கள் தானே. அப்போது காவல்துறையினுடைய முயற்சி பொதுமக்கள் பாராட்டுகிறோம். அதே நேரத்தில் காவல்துறை உயர் அதிகாரியான ஐபிஎஸ் அருண் அவர்கள் கவனமாக பணியாற்ற வேண்டிய நேரம். பல வதந்திகள் அவரை சுற்றி வருது. அவர் அண்ணாமலை ஐபிஎஸ்ஐ போல அருண் ஐபிஎஸ் எதிர்காலத்தில் கட்சி ஆரம்பிக்க போகிறாரு. அந்த சமூக வாக்கு வரப்போகுது, அந்த சமூகத்துக்காக ஒரு பெரிய மோசடிகளை கண்டுபிடிக்க போகிறாரு. இப்படியெல்லாம் பல செய்திகள் வருது. கவனமாக இருந்து இது போன்ற என்கவுண்டர், இந்த ரவுடிகளுடைய கட்டுப்பாட்டை ஒடுக்கப்பட வேண்டியது தார்மீக கடமை அவருக்கு இருக்கிறது. ஸோ இந்த என்கவுண்டர் மீண்டும் தொடர வேண்டும். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.